Hey guys, இது Crazy Facts Tamil. இந்த வீடியோல உங்களை சிரிக்க வைக்கிற சம்பவங்களும் நம்ம ஊர்ல சில அதிபுத்திசாலிகள் இருக்காங்க, அவங்க பண்ண முட்டாள்தனமான சம்பவங்களும் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஃபன்னாகவும் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். Let's start the video. வீட்டுக்கு புதுசா வந்த கெஸ்ட்டுக்கு வீட்டை சுத்தி காமிப்பாங்க. ஆனா இந்த பொண்ணோட பேக்கை புடுங்க வந்த திருடனுக்கு இந்த பொண்ணு அங்க நின்று இருந்த காரையே சுத்தி காமிச்சிருக்கு.
Run.
பாரு ஆட்டத்தை தள்ளு தள்ளு நீ சும்மா நீ.
வேணாம்
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ
ஏ என்னம்மா அங்க நாலு பொண்ணுங்க கீழே விழுந்துருச்சிங்க, அதை பார்த்துட்டு நீங்க டான்ஸ் ஆடுறீங்கன்னா உங்க டான்ஸ் உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா?
Madam stop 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 please please madam madam please madam madam please please.
Bro ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
உங்களோட கிரிக்கெட் கேங்ல கண்டிப்பா இப்படி ஒருத்தன் இருப்பான். மொதல் அஞ்சு பாலையும் பேட்டிங் முடிச்சுட்டு லாஸ்ட் பால்ல சிங்கிள் வைப்பான். அவன மாதிரி ஆளுக்கெல்லாம் இப்படிதான் பண்ணணும் நீங்க.
மச்சான் சிங்கிள் ஓடுறா.
ஏன்டா மொதல் அஞ்சு பாலையும் பேட்டிங் முடிச்சுட்டு லாஸ்ட் பால்ல சிங்கிள் வைக்கிற? என்னால ஓட முடியாது, திருப்பி நீ ஓடுறா.
எங்க போறது?
என்னடா இது, இவ்வளவு நேரம் வீல கழட்டி ஒர்க் பண்ணோம், ஆனாலும் சுத்தின சத்தம் வருது, எங்க இருந்து வருது?
அட பாவி நீயா? உனக்கு சம்பளம் பாக்கி வச்சாங்கிற காரணத்துக்காக அந்த ஆளை இப்படி பழி வாங்குறியடா. அங்க பாரு, அந்த பையன் பாவம் சின்சியரா சவுண்ட் எங்க இருந்து வருதுன்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கான், லைட் எல்லாம் புடிச்சு.
எல்லா போல்ட்டையும் கரெக்டா போட்டாச்சு, ஆயிலும் போட்டாச்சு, கிரீஸும் போட்டாச்சு. ஆனா சத்தம் மட்டும் எங்க இருந்து வருதுன்னே தெரியலையே.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
தற்காப்பு கலைங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒண்ணு. அது தெரிஞ்சதுனால தான் இந்த மீன் இவர்கிட்ட இருந்து ஈஸியா எஸ்கேப் ஆயிடுச்சு. எதிரி நம்மை வசமாக பிடிக்கும் போது இந்த உத்தியை பயன்படுத்துங்கள். கையை இறுக்கி பிடியுங்கள், எதிரியின் அந்தரங்க பகுதியில் மடக்கி தட்டுங்கள், பிடி விடுபடும், எதிரி நிலை குலைவான்.
உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு, கொஞ்சம் உள்ள மடக்கி தட்டு.
தம்பி, இந்த சட்டை ரொம்ப டைட்டா இருக்குப்பா, பட்டனை பூட்டவே முடியல. அவ்வளவுதானே, நான் சரி பண்றேன். இப்ப திரும்புங்க. அவ்வளவுதான் அங்கிள், இப்ப திரும்புங்க. ஆ, இப்ப பட்டனை போடுங்க பாப்போம். அட எப்படிப்பா இப்ப சூப்பரா இருக்கு, எல்லா பட்டனையும் போட முடியுதே. <laughs> நல்ல பையன், இனிமே இவங்ககிட்ட தான் தைக்கணும். ஆமா, எவ்வளவு தம்பி? நூறுரூவா அங்கிள். உனக்கெல்லாம் நூறுரூவா கொடுக்கூடாது தம்பி, இந்தா இரநூறுவா வச்சுக்கோ. <laughs> வரட்டா?
ஒரு மனுஷன் அங்க உயிரை கொடுத்து பேசிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு நாய்களும் அங்க என்ன வேலை பண்ணுது பாருங்க.
Toque, vamos iniciar o cerco. Que isso, meu Deus? Meu filho, não pode fazer isso aqui.
Wow, இங்க பாரு, மூணு முட்டை மேல ஒரு பைக்கை ஏத்துறான். அந்த முட்டை உடையவே இல்லை, எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அந்த முட்டை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. தற்காப்பு கலையான களரியில் இவர் தேர்ச்சி பெற்றவர்.
அந்த பயம் இருக்கட்டும்.
அது தாமோ ரத்தம்.
பெட்ல படுத்து டிவி பார்க்கும்போது கழுத்தை திருப்பி திருப்பி பார்க்க வேண்டியதா இருக்கு. அதுக்கு அதுக்கு தான் இப்படி ஒரு செட்டப்பை பண்ணிட்டேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஹே ஹே பிரபு, அரே ராம் கிருஷ்ண ஜெகநாத பிரேமானந்தி, என்ன எப்படி ஷேவ் பண்ணிட்டு இருக்க?
அட என்ன தம்பி, எதுக்கு போய் ரேசரை வாங்கிக்கிட்டு ஷேவிங் ஜெல்ல வாங்கிக்கிட்டா ஷேவ் பண்ணிட்டு இருப்பாங்க? ஒன்றரை ரூபாய்க்கு ஒரு பிளேடை வாங்கினோமா, ஒரு விரல உள்ள ஓட்டமா ஷேவ் பண்ணாமா போனோமான்னு இருக்கணும்.
இந்தியா is not for பிகினர்ஸ்னு இதுக்காக தான் சொல்றாங்க போல. நிறைய பேர் ஜிம்முக்கு போய் வெயிட்டை குறைக்கிறதுக்காக அங்க ட்ரெட்மிலுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் காசை கொடுத்து ட்ரெட்மில்ல வாக்கிங்கோ ரன்னிங்கோ ஓடி வெயிட்டை குறைப்பாங்க. ஆனா நம்ம ஊர் அதிபுத்திசாலிங்க என்ன பண்றாங்கன்னா, எதுக்கு ஜிம்முக்கு போய் ஆயிரம் ரெண்டாயிரம் ட்ரெட்மிலுக்கு காசை கொடுத்துட்டு ரெண்டு கம்பியை ஊன்னாமா இப்படி சேத்துல நடந்தமான்னு போனோமான்னு இல்லாம
எங்க அப்பா, டேய், நீ எல்லாம் பெரிய விஞ்ஞானியா இருக்க வேண்டிய.
பட்ஜெட்ல வீடு கட்டி பார்த்திருக்கேன். ஆனா பட்ஜெட்டே இல்லாம வீடு கட்டி இப்பதான் பாக்குறேன். ஏன்னா அந்த கொத்தனாரு அவரோட கால்ல போட்டிருந்த செருப்பை கட்டி அந்த கார்னரை பூசிக்கிட்டு இருக்காரு.
அரே பேயில போமா. இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும். இல்ல பாருல.
அண்ணே, அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாருங்க. இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும்.
என்னடா நகத்துல டீ வடிகட்டியெல்லாம் வச்சிருக்கீங்க? இந்த வீடியோ பாக்குற யார் யாரெல்லாம் டீல வரும் அவங்களும் உங்களோட நகத்துல இப்படி ஒரு டீ வடிகட்டியை செட்டப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மருந்து குடிக்க கசப்பா இருக்குன்னு நாக்குல ஒரே போட்ட மொத ஆளு நீதான்டா தம்பி.
இவங்க அம்மா வேற ஊருக்கு போய் தொலைஞ்சிட்டா. இவனுக்கு ஒரு வாய் சாப்பாடு ஊட்டி விடுறதுக்கு எப்படியெல்லாம் மூளையை போட்டு கசக்கி பிளானை போட்டு சாப்பாடு ஊட்டி விட வேண்டியதா இருக்கு.
அட பாவி, அந்த சின்ன பையனுக்கு ஆசையை காட்டி இப்படி மோசம் பண்ணிட்டேடா. பட் இருந்தாலும் இது சூப்பர் டெக்னிக் தான், நிறைய பேருக்கு யூஸ் ஆகும்.
பாம்பு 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 பாம்பு.
എവിടെ എവിടെ എവിടെ?
பல வித்தையில கையில வச்சிருக்க பாருங்க.
வேற லெவலுங்க நீங்க, வேற லெவல்.
எல்லா ஸ்கூல்லயும் இப்படி ஒரு பையன் இருப்பான். காலையில பிரேயர்ல மயக்கம் போட்டு விழுறதுக்குன்னு அவனை தூக்கிட்டு போற சாக்குல இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து பிரேயரை கட்டடிச்சிருவானுங்க.
அண்ணாச்சி கடைக்கு போயிட்டு டைரி மில்க் டைரி மில்க் சில்க்கு தான் வேணும், சில்க்கு இல்லைன்னா நீ எதுக்கு கடை வச்சிருக்க, அவனை திட்டிட்டு இருந்திருக்க. அவன் என்ன பாக்கி கேட்கறான்டா, திருப்பி கேட்கறான்டா.
இப்பெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அப்படிதான் இருக்கு. ஃபேனை போட்டாலும் அனல் காத்தா வீசுது. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் ஒரு புத்திசாலி இப்படிப்பட்ட சூப்பரான செட்டப்பை பண்ணி வச்சிருக்காரு. எனக்கு வேற வழி தெரியல ஆத்தா.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
சரி, கார்லயாச்சும் எங்கேயாச்சும் போலான்னு பார்த்தா காருக்குள்ள உட்கார முடியல, மைக்ரோவேவ் அவனுக்குள்ள உட்கார்ற போல இருக்கு. அதுக்கு தான் நம்ம பயிலுங்க காருக்குள்ளே ஸ்விம்மிங் பூல உருவாக்கிட்டாங்க. எங்க போனாலும் ஸ்விம்மிங் பூல நீச்சல் அடிச்சுக்கிட்டு குளிச்சுக்கிட்டே போலாம்.
கையில ரப்பரை போட்டுக்கிட்டேன்.
இதுக்கு முன்னாடி நம்ம வடக்கணுங்க எப்படி ட்ரெட்மில் வாங்க காசு இல்லாதவங்க ஈஸியாக ட்ரெட்மில் செஞ்சு அதில் வாக்கிங் போகலாம் அப்படின்னு காமிச்சாங்க. இப்போ வாஷிங் மிஷின் வாங்க காசு இல்லாதவங்களுக்கு எப்படி ஈஸியாக வாஷிங் மிஷின் செஞ்சு அதில் துணி துவைக்கலாம் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. அதை பாருங்க.
சிறப்பான ஆள் நீ.
எல்லாருமே தவறு பண்ணுவாங்க தான், ஆனா அதை மற்றவங்க பார்க்கறதுக்கு முன்னாடியே சரி பண்ணிடணும். இந்த பையனை போல. இந்த வடக்கு தம்பி உங்ககிட்ட ஏதோ ஜனவரி பிப்ரவரி சொல்லணுமா, அதை கொஞ்சம் என்னன்னு கேளுங்களேன்.
जनवरी फरवरी मार्च अप्रैल मई जुलाई सितंबर अक्टूबर नवंबर संडे.
எது சண்டேவா?
मार्च अप्रैल मई जुलाई अक्टूबर।
November, October, October.
என்னடா தம்பி வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுற?
October, November, December.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
சாக்கு ரேஸ்னா சாக்க மாட்டிட்டு ஓடணும், அவ்வளவுதானே. இப்ப பாருங்க எப்படி ஓடுறேன்னு.
தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி? ஐயோ.
டேய், ஆளாளுக்கு ஏறுறீங்க, என்ன ஏற விடுங்கடா முதல்ல. நான் தான்டா இந்த பஸ்ஸோட கண்டக்டர், நான் ஏறினா தான்டா பஸ்ஸே போவோம். டேய், எவன்டா அவன் கண்ட இடத்துல கையை வைக்கிறவன்? வானவில் நண்பரா இருப்பானோ?
புருஷன் என்னதான் பயங்கரமா பாபநாச கமல் போல ட்ரிக்ஸா வேலை பார்த்தாலும் போலீஸ் கிட்ட இருந்து வேணா தப்பிக்கலாம், ஆனா பொண்டாட்டி கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுப்பா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
என்னங்க ஆட்டக்காரங்க இப்பெல்லாம் கையில போன் பே கியூஆர் கோடோட டான்ஸ் ஆடுறாங்க.
பின்ன இவனுங்களை நம்பி பணத்தை குத்த விட்டா கண்ட இடத்துல கையை வைக்கிறானுங்க. அதனாலதான் நாங்க டிஜிட்டல் முறைக்கு மாறிட்டோம்.
மாசா
சார், இந்த டிவி ரொம்ப ஸ்ட்ராங்கானது, எவ்வளவு குத்துனாலும் ஒடியாது.
அப்படியா? எங்க நான் குத்தி பாக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
வரட்டா.